World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை.
குருவே துணை.
திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் நடத்தும் 229வது மாதாந்திர சிறப்பு கூட்டம்.
கூட்டம் நடைபெறும் நாள் 6/2/2024 செவ்வாய்க்கிழமை.
கூட்டம் நடைபெறும் இடம் Golden Mahal, Salem road corner, Tiruchengode.
கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர் கௌரவ தலைவர் உயர்திரு டாக்டர் எம் கணேசன் MBBS DCH அவர்கள். தலைப்பு ஐந்தாம் பாவகத்தின் அற்புதங்கள்.
முன்னிலை வகிப்பவர் கௌரவ அழைப்பாளர் உயர்திரு கு வஜ்ரவேலு அவர்கள், பரிகாரச் செம்மல்.
சிறப்பு விருந்தினர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை. தலைப்பு கிரகச் சேர்க்கை தரும் பலன்கள்.
ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள், கோவை. தலைப்பு காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் பாவத்தை இயக்கும் சூட்சமங்கள்.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிட ஞானவேந்தன் உயர்திரு சூரியன் ஆர் சுந்தரராஜன் அவர்கள், கரூர். தலைப்பு சார ஜோதிடத்தில் பலனறிதல்.
ஜோதிட பிரம்மா உயர்திரு எஸ் தென்னரசு அவர்கள், நாமக்கல். தலைப்பு ஜோதிட பிரசன்னம்.
ஜோதிட சுடர் உயர்திரு VM Ganesan DA அவர்கள், இளம்பிள்ளை. தலைப்பு மங்கள நாளில் அமங்கலம் ஏன்?
ஜோதிட அகத்தியன் உயர்திரு சேலம் ஏ விஜயன் அவர்கள். தலைப்பு நாடி ஜோதிடத்தில் நற்பலன்கள்.
ஜோதிட அரசி திருமதி PS Gomathi Maheshkumar அவர்கள், சேலம். தலைப்பு சுகர் நாடி முறையில் ஜோதிடம் பலன் கூறும் முறைகள்.
ஜோதிட சிரோன்மணி உயர்திரு VN Dhanakodi அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு புஷ்கர நவாம்சம்.
ஜோதிட சிரோன்மணி உயர்திரு மா சுபாஷ் DA BSc LLB DASc அவர்கள், கரூர். தலைப்பு லக்னங்களின் சூட்சமங்கள்.
நன்றியுரை தலைவர் உயர்திரு TV Nagalingasamy astro அவர்கள். தலைப்பு திருமணத்தடை விலக்கும் பரிகாரங்கள்.
செயலாளர் உயர்திரு we Murugesan MBA அவர்கள், செயலாளர், சந்திர நாடியின் சிறப்புகள்.
பொருளாளர் உயர்திரு we Srinivasan அவர்கள், மேட்ரிமோனி.
அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
தொடர்புக்கு செல் நம்பர் 9789487287
மற்றும் 9976411994.